Hello guys, welcome back our YouTube channel. So today என்ன video பார்க்க போகிறேன்னா கமெண்ட் ரீப்ளே video தான். ஸோ என்ன கமெண்ட் அப்படின்றத வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து போடுறேன். ஸோ பின்னாடி வந்து வாய்ஸ் ஓவரும் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதில் வந்துட்டு சொன்ன மாதிரியே நம்ம வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதில் இருக்க மாதிரியே கிட்டத்தட்ட நான் வந்து ட்ரை பண்ணுறேன். நீங்கள் சொன்ன மாதிரியே கிட்டத்தட்ட நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ அதே மாதிரியே நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லலாம் வந்து எனக்கு வந்து தெரியாது. நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேக்கப் பண்ண போகிறேன். ஸோ கமெண்ட்டில் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மேக்கப் வந்து போட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறமா அவங்க சொன்னது வந்து ஹேர் ஸ்டைல் தான். என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்துட்டு ஹேரை வந்து ரிமூவ் பண்ணாமே ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பன் ஹேர் ஸ்டைல் வந்து போட சொன்னாங்க. அதான் நம்மளோட கமெண்ட்டில் சொன்னது. ஸோ அதான் வந்து நான் வந்து செய்ய போகிறேன். ஸோ நேற்று ஹேர் வந்து தலை சீவிட்டு அப்படியே வந்து கிடக்குது. ஓகேவா? உச்சி கூட வந்து அவ்வளோவா வந்து எடுக்கலை. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு சொன்ன கமெண்ட்டில் சொன்ன எல்லாத்தையும் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உச்சியில் வந்து நல்லா வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ எனக்கே எனக்கு பார்க்க கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது. வந்து கமெண்ட்டில் சொன்ன டாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ உச்சியில் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுவோம். ஸோ நான் யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் வந்து இது கிடையாது. ஸோ அப்ளிகேட்டருக்காக தான் நான் வந்து இதை யூஸ் பண்ணுறேன். ஸோ இது ஆனால் யூஸ் பண்ணியிருக்கேன் போதும் நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா தான் நான் வந்து இந்த கமெண்ட்டில் இருக்கிறத வந்துட்டு நான் வந்து பண்ணுறேன். So sorry for the delay, இந்த வீடியோ டிலே ஆனதுக்கு ரொம்ப சாரி. ஸோ அவங்க சொன்ன மாதிரி உச்சியில் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஆனால் இந்த மேக்கப்புக்கும் ஹேருக்கும் கேவலமாக இருக்குது. ஸோ அப்ளை பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பின்னலை வந்து ரிமூவ் பண்ணாமே வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணணும். அதான் வந்து அவங்களோட அடுத்த டாஸ்க்காக சொன்னது. ஸோ நான் இதில் அப்ளை பண்ணால் ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ கையிலே வந்து ஹேர் ஆயில் எடுத்து நான் வந்து அப்ளை பண்ணுறேன்.
ஸோ நல்லா தான் இருக்குது டாஸ்க் பண்ணும்போது. நான் என் பேண்டை கூட ரிமூவ் பண்ணாமல் நான் வந்து அப்ளை பண்ணுறேன். ஸோ எனக்கே இந்த வீடியோ அப்லோட் பண்ணக்கப்புறம் வந்துட்டு நானே பார்க்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ ஏன்னா வந்து எப்படி இருக்குது நம்ம பண்ணது, அவங்க சொன்ன மாதிரி பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து பார்க்கணும்ல. ஸோ என் மண்டையில் வந்து எவ்வளோ எண்ணெய் தேய்ச்சாலும் அப்படியே வந்து உறிஞ்சிரும். ஸோ அதனால் இன்னும் நிறையா ஹேர் ஆயில் வந்து எடுத்து நம்ம வந்து தேய்ப்போம். அதான் நான் அவங்களோட ஆசையும் அதான். ஸோ மேக்ஸிமம் எனக்கு வந்துட்டுருக்க கமெண்ட்லாம் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி ப்ரைடு ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, நிறையா ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணி ஹேர் ஸ்டைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஏன்னா எல்லா வீடியோவும் வந்துட்டு ஒரே ரிலேட்டடாக தான் இருக்குது. எல்லா கமெண்ட்டும் வீடியோன்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ வந்து நல்லா தெரியுதா என்னெல்லாம் வந்து தேய்ச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறமா அவங்க சொன்னது என்னென்னா, அப்ளை பண்ணியாச்சு. ரிமைண்டிங் ஆயில் இருக்கும்ல, ஸோ அந்த ஹேர் ஆயில் எடுத்து பின்னால் ரிமூவ் பண்ணிவிட்டு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பன் ஹேர் ஸ்டைல் பண்ணணும். அதை மட்டும் பண்ணிட்டோன்னா நம்ம வந்து கமெண்ட்டில் சொன்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து செஞ்சாச்சு. ஸோ பின்னால் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ரிமைனிங் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுவோம். உங்களுக்கு வந்து மிரரில் நல்லா வீவ் ஆகும். ஸோ அதனால தான் நான் வந்து என் ஃபேஸ் காட்டாமல் என்னோடய ஹேரை மட்டும் வந்து மிரரில் வந்து காட்டுறேன். ஸோ நல்லா மறுபடியும் வந்து ஹேர் ஆயில் வந்து நல்லா சொட்ட சொட்ட எடுத்து நம்ம வந்து ரிமைனிங் ஹேரில் வந்து தேய்ச்சிடலாம். ஸோ ஹேரோட க்ரோத்துக்கு ஹேர் ஆயிலிங் ரொட்டீன் வந்து ரொம்பவே வந்து முக்கியம். நம்ம எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் தலையில் எண்ணெய் தேய்க்கிற விஷயத்த வந்து மறக்கக்கூடாது. ஏனோ தானோன்னு தேய்க்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. நல்லா வந்து ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம என்றைக்கு ஹேர் வாஷ் பண்ணுறோமோ அதுக்கு மறுநாள் தான் வந்து நல்லா தலையில் ஈரம் எல்லாம் வந்து காஞ்சதுக்கப்புறமா தான் வந்து ஹேரில் வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணணும். நல்லா விட்டு வந்து பண்ணுறதுக்கு நிறைய ஆயில் விட்டுட்டேன். ஸோ என்னோடய ஹேர் வந்து இப்போ நல்ல ஹேர் ஃபால் ஆகிட்டுருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கமெண்ட்டில் சொன்னது வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ஃபைனலாக நம்ம டாஸ்க்கை நம்ம கமெண்ட்டில் சொன்னதை பண்ணி முடிக்க போகிறேன்.
ஸோ இந்த மாதிரி ஒரு கோம்ப் வச்சு ஃபஸ்ட்டு வந்து கோம் பண்ணுறேன் ஹேரை. ஏன்னா நான் வந்து பின்னலை ரிமூவ் பண்ணாமே வந்து சீவினனால நிறைய அம்மா நிறைய சிக்கு இருக்குது. ரப்பர் பேண்ட் எடுத்து போனி போட்டுக்கிறேன். போனி போட்டதுக்கப்புறமா நான் வந்து பன் போடுறேன். நான் லைட்டாக வந்து கோம் பண்ணிவிட்டு பன் போட்டிருக்கோம். ஸோ இந்த பன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் இந்த பன் ஒரு hair style. So bun hair style நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை வந்து அவ்வளோவா வந்து நல்லா ஒன் சைடு இருக்கிறத வந்து நல்லா எண்டு வரைக்கும் வந்து சுற்றணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து நம்ம வந்து பன்னில் வந்து போட்டாச்சு. ஸோ இந்த சைடு இருக்கிறத வந்து மறுபடியும் அதே மாதிரி சுற்றி நம்ம வந்து பன் போட போகிறோம். ஸோ இதுதான் நம்மளோட bun hair style. So hair ஆயிலில் வந்து நல்லா வந்து வரல. ஹேர் ட்ரையாக இருந்துச்சுன்னா இன்னும் வந்து நல்லா வந்து வந்திருக்கும். ஸோ காய்ஸ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து இந்த டாஸ்க்கை கமெண்ட்டில் சொன்னதை வந்து பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.